இலங்கையில் உள்ள வானர படைகள் ராவண வதம் முடிந்ததும் புறப்பட தயாராயின அப்பொழுது வாதர படை வீரர்கள் அனைவரும் இருக்கிறார்களா என்று சரிபார்க்கும்படி சேனாதிபதியிடம் உத்தரவிட்டார் ராமர் கணக்கெடுப்பு பணி முடிந்தது வசந்தன் என்ற வானரம் காணாமல் போனது தெரிந்தது சுவாமி வசந்தன் என்னும் வானரம் மட்டும் எங்கு சென்றது என்று தெரியவில்லையே என்றார் சேனாதிபதி அனுமானை அழைத்து காணாமல் போன வசந்தனை கண்டுபிடித்து அழைத்து வா என்று கட்டளையிட்டார் ராமர் அனுமன் வசந்தனை இலங்கை முழுவதும் தேடினார் எங்கு தேடியும் வசந்தன் தென்படவில்லை இறுதியாக யமலோகத்தில் வசந்தன் இருப்பது தெரிய வந்தது எமலோகம் சென்ற அனுமன் வசந்தன் இங்கே எப்படி வந்தான் என்று யமதர்மரிடம் கேட்டார் அதற்கு யமதர்மர் சுவாமி கோபம் கொள்ளாதீர்கள் பூலோகத்தில் உள்ள அனைவரும் உமது புகழை கேட்டு மகிழ்கிறார்கள் அதை கேட்கும் ஆசை எனக்கும் வந்தது நான் பூலோகம் வந்தால் என் பார்வை பலத்தால் பலரும் எமலோகம் வர வேண்டிய சூழல் உண்டாகும் அதனால் வசந்தனை வரவழைத்து உமது பெருமைகளை கேட்டு மகிழ்ந்தேன் என்றாள் அதன்பின் வசந்தனுடன் பூலோகம் வந்து சேர்ந்தார் அனுமன் அவர்களின் வருகையை கண்ட வானரங்கள் துள்ளி குதித்தன